வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மாறுபாடு கெழு இருபது மற்றும் திட்ட விலக்கம் ரெண்டு எனில் கூட்டு சராசரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு புரியறதுக்காக நான் என்ன பண்றேன், ஒரு முக்கோணத்தை போட்டுக்கிறேன். இந்த முக்கோணத்தை இந்த மாதிரி அறையை பிரிச்சுக்கிறேன். இதில் என்ன பண்றேன், மேலே திட்ட விலக்கத்தை வச்சுக்கிறேன், கீழே வந்து கூட்டு சராசரி மாறுபாடு கெழு வச்சுக்கிறேன், இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கிறேன். இதாங்க ஃபார்மேட். இது ரொம்ப ஈஸி. இப்போ எதை எதை கொடுத்துருக்கான், மாறுபாடு குழு கொடுத்துருக்கான் இருபது, சரிங்களா? திட்ட விலக்கம் ரெண்டுன்னு சொல்லிட்டான். கூட்டு சராசரி கேட்குறான். எங்க இருக்கு கூட்டு சராசரி? தோ இருக்கு. இதை விரல வச்சு மறைச்சுக்கோங்க. மறைச்சிக்கிட்டா மேலே திட்ட விலக்கம் இருக்கும், கீழே மாறுபாடு கெழு இருக்கும். அப்போ அப்படியே நான் சொல்ற மாதிரி போடுங்க. மே திட்ட விலக்கத்தோட மதிப்பு ரெண்டு, மாறுபாடு கெழியோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்கான், இருபதுன்னு கொடுத்துருக்கான். இதா கூட இன்ட்டு நூறுன்னு போட்டுங்க. இவ்வளோதான் ஃபார்மேட், சரிங்களா? தோ இருக்கு பாருங்க நூறு. ஓகேவா? ஸோ இப்போ இதை அடிச்சா ஆன்சருங்க. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல், பத்து. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. இதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸே வரலனா கூட பரவாயில்ல, அழகாக இந்த மாதிரி படத்தை வச்சு சிம்பிளான ஷார்ட்கட்டில் தான் இந்த டைப் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வரக்கூடிய group four and group two எக்ஸாமுக்கான class தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பன்னிரெண்டாவது கிளாஸில் திட்ட விலக்கம், மாறுபாடு கெழு, கூட்டு சராசரி இந்த மூணுமே கொஷின்ல கொடுத்துருவான். ஏதாவது ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு ஒரு மதிப்பை கொஷினா கேட்பான். புரியுதா? ஸோ திட்ட விலக்கம் மாறுபாடு குழு கொடுத்துட்டு கூட்டு சராசரி என்னன்னு கேட்பான். இல்லை கூட்டு சராசரி மாறுபாடு கெழு கொடுத்துட்டு திட்ட விலக்கம் என்னன்னு கேட்பான். ஆனால் இந்த மூணுமே கொஷின்ல இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி டைப்புக்கு தான் சிம்பிளாக சொல்லி கொடுக்க போறேன். மொத்தம் ஆறு சம் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இந்த ஆறு சம்மும் tenth old book, tenth new book, T N P S C question இதுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னே கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். சில விவரங்களின் கூட்டு சராசரி மற்றும் திட்ட விலக்கம் முறையே நாற்பத்தி எட்டு பன்னிரெண்டு எனில் மாறுபாடு கெழு அப்படின்னு டென்த்து ஓல்டு புக்கில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ அங்கே பாருங்க, ஏதோ ஒரு விவரத்தில் கூட்டு சராசரி, முதல் கூட்டு சராசரி கொடுத்துட்டா அடுத்து திட்ட திட்ட விலக்கம் கொடுத்துருக்கான். அப்போ இங்கே நம்பர் வந்து பார்த்தா முதல் நாற்பத்தெட்டுனா அது கூட்டு சராசரி, பன்னெண்டுனா திட்ட விலக்கம், சரிங்களா? அப்போ கூட்டு சராசரி மதிப்பு கொடுத்துட்டான், திட்ட விலக்கம் கொடுத்துட்டான், மாறுபாடு கெழு கேட்குறான். அட கடவுளே, எனக்கு திட்ட விலக்கம் கூட்டு சராசரி மாறுபாடு கெழுனா ஒன்றுமே தெரியாதே. உங்களுக்கு ஒன்றுமே தெரிய வேண்டாம். இந்த மூணுமே கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முக்கோணத்தை போட்டுக்குங்க, பிரமிடு மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, உள்ள இப்படி ஒரு அறையை பி பிரிச்சுடுங்க, பக்கத்தில் நூறை போட்டுங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியத்துக்கு தான் இது. புத்தகத்தில் இந்த மெத்தேட் இருக்காது, பட் உங்களுக்கு ஈஸியாக புரியணும் இல்லையா, அதுக்காக நான் இப்படி ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், சரிங்களா?
இப்போ இந்த அறையெல்லாம் ஒவ்வொரு ஆளை உக்கார வைக்கணும். முதல்ல ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ஒரு திட்டம் நம்ம தீட்டுறோம்னா அதுக்கு என்னவா இருக்கும்? இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு பிளான் போடுறீங்க, இப்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு திட்டத்தை தீட்டுறீங்க, அதனால நம்ம வாழ்க்கை முன்னேறும், அப்படிதானே? ஸோ அப்போ திட்டம் தீட்டினாவே வாழ்க்கை முன்னேறத்துக்கு தான். அப்படின்னா இங்கே திட்ட விளக்கம்னா மேலே தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா மாற்றி போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாயிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். திட்ட விளக்கம் மேலே இருக்கும், கீழே ரெண்டு அறை இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கூட்டு சராசரினா போட்டுங்க, மாறுபாடுகள்னா எப்படி வேணாலும் போட்டுங்க. அப்போ நான் இங்கே கூட்டு சராசரின்னு போட்டால் இங்கே மாறுபாடுகள், அவ்வளோதான். நீங்கள் இடத்த இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் கீழே, சரிங்களா? அப்போ மேலே எப்பவுமே திட்ட விளக்கம் இருக்கும், அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஃபார்மேட் புரியுதுங்களா? ரைட், ஓகே. நான் வச்சிருக்க இடம் புரியுதுங்களா? புரிஞ்சிருச்சு. இப்போ கொஸ்டின்ல ரெண்டு கொடுத்துட்டு ஒன்று கேட்குறான். அதாவது இங்கே பாருங்க, கூட்டு சராசரி நாற்பத்தெட்டுன்னு சொல்லிட்டான், திட்ட விளக்கம் பன்னெண்டுன்னு சொல்லிட்டான், மாறுபாடு கெழு கேட்டிருக்கான். இப்போ அப்படியே நீங்க ம மனசுல இந்த படத்தை கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இதுல என்ன கேட்கிறான்? மாறுபாடு கெழு உங்களை கொஸ்டினா கேட்கறான், சரிங்களா? எதை கேட்கறானோ அதை விரலை வச்சு மறைச்சுக்கோங்க. ஓகேவா? இமாஜினேஷன் விரலை வச்சு மறைச்சிக்கிட்டா இப்போ மேலே திட்ட விளக்கு இருக்குது, கீழே கூட்டு சராசரி இருக்குது, இங்கே இன்ட்டு நூறு இருக்கு, அவ்வளோதாங்க. அப்போ இது எப்படி போடலாம்? திட்ட விளக்கம் டிவைட் பை கூட்டு சராசரி இன்ட்டு நூறு, அவ்வளோதான். இது ஒரு ஃபார்முலா. இப்போ திட்ட விளக்கம் என்ன கொடுத்துருக்கான்? பன்னெண்டு, அதை மேலே போடுங்க. மாறுபாடு கெழு எவ்வளோ கொடுத்துருக்கான்? நாற்பத்தெட்டு. சாரி, மாறுபாடு கெழு தான் கேட்டிருக்கானா, கூட்டு சராசரி. ஓகே, கூட்டு சராசரி நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூறு, அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் புரியுதா? ஸோ பன்னெண்டு வகுத்தல் நாற்பத்தி எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட், அவ்வளோதாங்க. ஏன்னா நீங்கள் மாற்றி போட்டீங்கன்னா ஆன்சர் வராது, அதுக்காக தான் இவ்வளோ நேரம் கத்தின்கிறேன், சரிங்களா? ரைட்டுப்பா. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் இதில் என்ன பண்ணலாம்? பன்னெண்டு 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 இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, அப்போ நாலு பன்னெண்டுன்னு வருமா? கரெக்டா? ரைட். அடுத்தது இங்கே பாதி ரெண்டு, இதில் பாதி ஐம்பது, மதுரை இதில் பாதி ஒன்று, இதில் பாதி இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியானபடி. ஒரே வினாட்டில் போட்டுடலாங்க. ஜஸ்ட் இப்போ கான்செப்ட் புரிஞ்சு போச்சுன்னா பன்னெண்டு மேலே போடு, கீழே நாற்பத்தெட்டு போடு, நூறு பேருக்கு ஆன்சர், அவ்வளோதான். அடே அவ்வளோதான்பா, முடிஞ்சு போச்சு. சூப்பருங்க. இதோ போய் ஸ்கூல் புக்கில் என்னவோ கூத்து வச்சுக்கிறானே, என்னத்த பண்ணுறது? சரி வாங்க அடுத்த கணக்கு போவோம். இதை அழிச்சு விட்டுறோம்பா. ரைட்டு, தொண்ணூற்றி ஓராவது கேள்வி. ஆமாம், திட்ட விளக்கத்தில் தொண்ணூற்றி ஒன்றுன்னு சொல்கிறீங்களே, அப்போ புள்ளியில் நீங்கள் தொண்ணூற்றி ஒரு கணக்கு எடுத்துட்டீங்களா? இதெல்லாம் எங்கே போய் பார்க்கறது அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் வந்து புள்ளியல்னு இருக்கும். இல்லை நான் திட்ட விளக்கம் இந்த சாப்டர் பார்க்கணுன்னா திட்ட விளக்குன்னே கொடுத்துருப்பேன், ரெண்டு கிளாஸ் நடத்திருக்கேன். ஸோ பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், தெளிவாக புரியும். சரிங்களா? ரைட்டுங்க, அப்படியே போய் வந்துடுவோம். ஓகேங்களா? அடுத்தது தொண்ணூற்றி ஓராவது கேள்வி. மாறுபாடு கெழு இருபது மற்றும் திட்ட விளக்கம் ரெண்டு எனில் கூட்டு சராசரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அப்போ இங்கே பாருங்க, முதல்ல உங்களுக்கு புரியறதுக்காக மறுபடியும் நான் இந்த டயக்ராமை கொண்டு வரேன். மேலே திட்ட விளக்கம் தான் இருக்கும், கீழே கூட்டு சராசரி மாறுபாடுக்கெழு எதை ஒன்றாலும் கீழே மாற்றி கூட போட்டுக்கலாம், இடத்த தப்பு கிடையாது. இன்ட்டு வெளியே நூறுன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்க, கொஸ்டின்ல மாறுபாடு கெழு கொடுத்துருக்கான் இருபதுன்னு. அடுத்தது திட்ட விளக்கம் ரெண்டுன்னு கொடுத்துட்டான். கூட்டு சராசரி கேட்குறான். அப்போ அந்த விரலை வச்சு மறைச்சுக்கோங்க. கூட்டு சராசரி மறைச்சிக்கிட்டா ரெண்டு எங்க இருக்குது? மேலே இருக்குது, அப்படியே ரெண்டு போடுங்க. ஓகேவா? இருபது கீழே இருக்குது, அப்படியே போட்டுருங்க. நூறு பெருக்கிங்க, அவ்வளோதான். அடே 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 அடே, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல், பத்து தான் ஆன்சர். ஒரே செகண்ட் முடிஞ்சு போச்சு. அடாடா சூப்பர்பா, தெளிவா புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிச்சிங்களா? ரைட்டு, அடுத்தது போவோம். இப்போ நான் சொல்றது எல்லாமே திட்ட விளக்கம் கொடுத்துட்றான். ஒன்று மாறுபாடு கழி இல்லை கூட்டு சராசரி தான் கேட்குறான். நான் இன்னும் திட்ட விளக்கத்தை கொஸ்டினாக கேட்கறத பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? சரிப்பா, அடுத்த கேள்வி. அடுத்தது தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி என்ன சொ இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்கான். குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ன்றது குரூப் ஃபோர் சிலபஸ் தான், சேம் தான். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல இருந்து எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? ஒரு புள்ளி விவரத்தின் மாறுபாடு கெழு பதினெட்டு மற்றும் திட்ட விலக்கம் மூணு புள்ளி நாலு ரெண்டு எனில் இதன் கூட்டு சராசரி காண்க அப்படின்னு கேட்டுட்டாம்பா. என்னங்க இது? இப்போ பாருங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த டயக்ராமை போடுறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா திட்ட விலக்கம் இருக்கும், கீழே வந்து கூட்டு சராசரி, இங்கே மாறுபாடு கெழு இங்கே. இந்த இடத்த எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். இன்ட்டு நூறுன்னு நான் போட்டுக்கிறேன். இது வரைக்கும் புரியுதா? ரைட். இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்கான்? மாறுபாடு கெழு வந்து பதினெட்டுன்னு சொல்லிட்டான். திட்ட விலக்கம் மூணு புள்ளி நாலு ரெண்டுன்னு சொல்லிட்டான். இப்போ கூட்டு சராசரி கேட்குறான். அப்போ கூட்டு சராசரி கேட்டால் அந்த அதை மறைச்சிக்கோங்க, கை வச்சு மறைச்சிக்கிட்டா இப்போ எப்படி இருக்குது பாருங்க. மேலே மூணு புள்ளி நாலு ரெண்டுன்னு இருக்குது, கீழே பதினெட்டு இருக்குது, இன்ட்டு நூறுன்னு இருக்குது. அடடா, அவ்வளோதான், மூடி போச்சு. என்னப்பா புள்ளி வச்சு கேட்டானே, பெருசா இருக்குமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்க, இப்போ முதல்ல இங்கே நூறாக கூட பெருகணும். நம்ம புள்ளி இல்லைன்னா இங்கேயே இப்படி அடிச்சிடலாம். ஆனால் அங்கே புள்ளி இருக்கிறதால அந்த புள்ளி தூக்கத்துக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு ஜீரோவை எடுத்துட்டா இந்த புள்ளி இங்கே வந்துருங்க. அதாவது முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டுன்னு வந்துடும். இன்னொரு ஜீரோவை நான் நீக்கிட்டா இந்த புள்ளி இங்கே வந்துடும். அதாவது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வந்துடும். அவ்வளோதாங்க. ஸோ எப்பவுமே நூறு பத்துலாம் நம்ம பெருகிறோம், ஆயிரம்லாம் பெருகிறோம்னா புள்ளி இருந்தால் இப்படி நவுந்துனே போகும்னு அர்த்தங்க. ஒரு பு ஒரு ஜீரோ அடித்தா ஒரு புள்ளி இப்படி முன்னாடி போகும், சரியா? இன்னொரு ஜீரோ அடித்தா இன்னொரு ஸ்தானம் தள்ளி போகும், அப்படியே போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். புரியுதா? இது தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. மேலே கீழே என்ன பண்ணுறேன், அந்த பதினெட்டு அப்படியே இருக்குது. அவ்வளோதான். இப்போ சுருக்குனா ஆன்சரு. ஐயோ கஷ்டமாக இருக்குமே, அதெல்லாம் கிடையாது. அதாவது மூணாவது எப்படி தெரியுமா? தெரியுமே, ஓர் மூணு மூணு. ஆமாம், இப்போ நாலு இருக்குது. ஓர் மூணு மூணு, மீதி எவ்வளோ இருக்குது?
ஒன்று இருக்குது, பக்கத்து எதுவுமே போடுங்க. பன்னெண்டு, நான் மூணு பன்னெண்டு, கரெக்டா? கரெக்ட். நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. ஆ சரி, இப்போ அடிப்போம். மறுபடியும் இதில் பாதி மூணு, நான் பாதியாகவே போடுறேன். சரிங்களா? அப்போ நூற்றி பதினாலுல பாதி எம்புட்டு வருது பாருங்க, ஐம்பத்தி ஏழுன்னு வரும். கரெக்டா? ஏழு பதினாறு எஸ் ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வருது. கரெக்டுங்களா? மறுபடியும் அடிப்போம். ஓர் மூணு மூணு, இங்கே ஓ ஐம்பத்தி ஏழு இருக்கு இல்லையா? ஓர் மூணு மூணு, மீதி எவ்வளோ இருக்கு? அஞ்சில் மூணு போயிட்டா ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போடுங்க இருபத்தேழு. ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அவ்வளோதான். பத்தொம்போது ஆன்சர். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகுது, இந்த புள்ளி இருக்கிறதால கொஞ்சம் டைம் ஆகுது, மற்றபடி ஈஸி தான். பத்தொம்போது ஆன்சர். எங்கப்பா இருக்க அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்காங்கோ. புரியுதுங்களா? சூப்பருங்க சூப்பருங்க. டா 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 இம்புட்டு ஈஸியாக தான், ஈஸி தான். மறுபடியும் சொல்கிறேன், இதில் ஒன்றுமே கிடையாது. என்ன கொஞ்சம் நம்பரை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டானா, இந்த மாதிரி புள்ளி வச்சு கேட்டானா கொஞ்சம் டைம் எடுத்துக்குமே தவிர அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப ஈஸி. சரியா? ரைட்டு. அடுத்தது நாற்பத்தி சாரி தொண்ணூற்றி மூணாவது கேள்வி. சில விபரங்களின் கூட்டு சராசரி மற்றும் திட்ட விலக்கம் முறையே இருபத்தி அஞ்சு அஞ்சு எனில் மாறுபாடு கெழு. இது ஓமா இருக்குங்க. தொ தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின் ஓமா இருக்கு. ஸோ இப்போ பாருங்க, கூட்டு சராசரி சொல்லிட்டான், திட்ட விலக்கம் சொல்லிட்டான். ஸோ எது எது மேலே கீழே வைக்கணுமோ வச்சுடுங்க. நூறு பெருக வேண்டியது இருக்கும், அதையும் பெருக்கிங்க. சுருக்குனா ஆன்சர் வருங்க. ஆப்ஷன் ஏ இருபது, பி ஐநூறு, சி வந்து அஞ்சு, டி வந்து இருபத்தஞ்சு. புரியுதா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. நீ பாட்டு பார்த்துட்டு போனா எனக்கு புரியுதுன்னு எடுத்துக்கிட்டா புரியலன்னு எடுத்துக்கிட்டா என்னங்க நீங்க? இல்லை லைக்காவது பண்ணிட்டு போங்களேன். சரிங்களா? காசு பணம் கேட்குறா கூட குத்துருவாங்க போல இருக்குது. இந்த லைக்கு கமாண்டு கொடுக்க மாட்டீங்கோ. சரி ஓகே. அடுத்தது தொண்ணூற்றி நாலாவது கேள்வி சாமி. ஸோ தொண்ணூற்றி நாலாவது கேள்வி. இப்போ இது வேற டைப்புங்க. என்னப்பா வாங்க சொல்கிறேன். அதாவது ஒரு தரவின் சராசரி, அது சராசரின்னு சொன்னாலும் சரி கூட்டு சராசரின்னு சொன்னாலும் சரி எல்லாம் ஒன்று தான், குழப்பிக்காதீங்க. ரைட்டு. ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாடு கெழு முறையே இருபது மற்றும் நாற்பது எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வாங்க, அதே டயக்ராம் தான், எதுலையும் இதில் எந்த சேஞ்சும் கிடையாது. இதில் வந்து நான் இந்த மாதிரி அறையை பிரிச்சுட்டு மேலே திட்ட விலக்கம் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மாறுபாடு கெழு, இது கூட்டு சராசரி. ஓகேங்களா? அதுக்கடுத்தது இங்கே நூறுன்னு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன சொல்கிறான் பாருங்க, ஒரு சராசரி கூட்டு சராசரி வந்து பார்த்தீங்கன்னா இருபதுன்னு சொல்லிட்டான். நான் இங்கே இருங்க கலர் மாற்றிக்கிறேன். இருபது, இங்கே நூறு போடணுமா, இங்கே இருபது அப்படின்னு இருக்கு மாறுபாடு கெழு. அதுக்கு அடுத்தது வந்து மாறுபாடு கெழுவா, இரு இருங்க மாற்றி சொல்கிறேன்னா சரி ஓகே. இதில் வந்து கூட்டு சராசரி இருபது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இங்கே கூட்டு சராசரி இருபது, மாறுபாடு கெழு நாற்பதுன்னு சொல்லிட்டான். கரெக்டா? கூட்டு சராசரி இருபது, மாறுபாடு கெழு வந்து நாற்பதுன்னு சொல்லிட்டான். திட்ட விலக்கம் கேட்குறான். இப்போ எதை கேட்கணுமோ அதை நான் மறைச்சிக்க சொன்னேன். அப்படி மறைச்சிக்கிட்டா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இருபதுன்னு இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டா நல்லா புரிஞ்சுங்க, கீழே வேல்யூஸ் வந்துட்டா ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே நாற்பதையும் இருபதையும் பெருக்க போறீங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ திட்ட விலக்கத்துக்கு கீழே மாறுபாடு கெழு கூட்டு சராசரி கொடுத்துட்டான். அந்த ரெண்டு மதிப்பும் கீழே இருக்கு திட்ட விலக்கத்துக்கு கீழே. ஸோ இப்படி வந்துட்டா நீங்கள் நார்மலாக அப்படியே நாற்பது இருபதையும் பெருக்கிங்க, ஒரு இந்த நூறை மட்டும் வகுத்துங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இங்கே நூறு பெருக்கூடாது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறுபாடு கெழு மட்டும் கேட்டிருப்பான், திட்ட விலக்கு கூட்டு சராசரி கொடுத்துருப்பான். அப்படி இல்லைன்னா கூட்டு சராசரி கொஷினாக கேட்டு திட்ட விலக்கத்தையும் மாறுபாடையும் கொடுத்துருப்பான். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், மேலே கீழே போட்டு நூறை பெருக்கிக்கிட்டோம், கரெக்டா? ஸோ இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும், இந்த டைப் பொறுத்த வரைக்கும் திட்ட விலக்கு உங்களுக்கு கொஷினாக கேட்டால் மட்டுமே அந்த கீழே இருக்கிற ரெண்டு மதிப்பு நீங்கள் பெருக்குதான் போறீங்க. என்னன்னா கொஞ்சம் இன்டர்டேஞ்ச் மே அந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கிக்கிட்டு இந்த நூறை வகுத்துடணும், அவ்வளோதாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதா? கொஞ்சம் அப்படியே குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க, அப்புறமா குழப்பம் என்னடா பண்ணணும், சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஒரு நாள் நாலு இரு நான்கு எட்டு, எட்டு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. ஸோ ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், இதில் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். திட்ட விளக்கம் கேட்டால் மட்டும் அந்த ரெண்டு மதிப்பை பெருக்கி நூறை வகுத்துக்கணும், அவ்வளோதாங்க, சரியா? இதே மாடலில் டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான் பாருங்க. ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாடு கெழு முறையே பதினஞ்சு மற்றும் நாற்பத்தி எட்டு எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்க அப்படின்னு டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். மறுபடியும் நான் உங்களுக்கு புரியத்துக்காக அந்த டயக்ராம் அப்ளை பண்ணுறேன். மே இந்த அறையெல்லாம் பிரிச்சுக்கிறேன். மேலே திட்ட விலக்கம் இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சராசரி மாறுபாடு கெழு இருக்கும், இங்கே நூறு பெருக வேண்டியதாக இருக்கும். இதுதான் ஃபார்முலா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்கான் இங்கே பாருங்க. சராசரி நான் பதினஞ்சுன்னு கொடுத்துட்டான், சரிங்களா? ஸோ கூட்டு சராசரி பதினஞ்சு, மாறுபாடு கெழு நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துட்டான், ஓகேங்களா? ஸோ திட்ட விலக்கம் கேட்டிருக்கான். இப்போ நம்ம திட்ட விலக்கம் கேட்டால் அதை மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டா இந்த பதினஞ்சும் நாற்பத்தெட்டும் கீழே இருக்குது, அப்படிதானே? எஸ். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்படியே பெருக்கிங்க, பிரச்சனையே இல்லை. இந்த பதினஞ்சையும் நாற்பத்தி எட்டையும் பெருக்கி நூறை வகுத்துருங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இப்போ இது அடிச்சு கொடுத்தா ஆன்சரு எப்படி அடிக்கலாங்க பாருங்க. ஐமூணு பா ஐமூணு பாஞ்சுங்களா? எஸ். அஞ்சாவது அடிக்கலாம். மூ அஞ்சு பாஞ்சு, ஈரஞ்சு பத்து, கரெக்டா? ரைட். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இதில் பாதி பத்துன்னு வந்துடும், இதில் பாதி இருபத்தி நாலுன்னு வந்துடும். இன்னமும் அடிக்கலாம், ஆனால் அடிக்காதீங்க. ஏன்னா கீழே பத்துன்னு வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி, அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மூணு இருபத்தி நாலையும் மட்டும் பெருகிறேன். அடடா, எப்படி சார்? அதாவது இருபத்தி நாலு இருபத்தி நாலையும் கூட்டினா நாற்பத்தெட்டு வரும். நாற்பத்தி எட்டா கூட ஒரு இருபத்தி நாலை கூட்டினா எழுபத்தி ரெண்டுன்னு வரும். நாலு நாலு எட்டு. எஸ் எஸ் கரெக்டா புரியுதா? ஜஸ்ட் நான் மூணால இருபத்தி நாலை பெருகிறேன். பெருகு தெரியாதவங்க இருபத்தி நாலு மூணு முறை கூட்டுங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டோட இருபத்தி நாலு கூட்டினா எழுபத்தி ரெண்டு, சரிங்களா? ஸோ எழுபத்தி ரெண்டு வகுத்தல் அந்த பத்து அப்படியே வச்சுக்கிறேன்.
ஏன் இப்போ அடிக்கலன்றது தெரியுதுங்களா? எப்பவுமே கீழே எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு ஜீரோ இருந்தா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ரெண்டு ஜீரோ இருந்தா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இப்போ அப்பப்போ சொல்லும் போது அப்படியே மைண்டில் வச்சுக்க வேண்டியது தான். சரிங்களா? அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போ ஏழு புள்ளி ரெண்டு தான் சரியான விடை. அடிபட்டுச்சுன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எழுபதுன்னு இருந்தால் அடிச்சு கொடுத்தா ஏழு ஆன்சரு. பட் எழுபத்தி ரெண்டு பத்தால வகுக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்துல தான் கீழே எத்தனை ஜீரோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி புள்ளி நவுத்திக்க வேண்டியது தான். அப்போ ஏழு புள்ளி ரெண்டு தான் சரியான விடை. எங்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த புள்ளியில ஒரு எத்தனாவது கொஸ்டின் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் நடத்தி முடிச்சாச்சு. என்ன இன்னும் வீச்சு நடத்தலை, அது ரொம்ப ஈஸி தான். அது ஒரு அஞ்சு கணக்கு நடத்தினா நூறு கேள்விங்க. சரிங்களா? அதையும் நடத்திட்டு நான் என்ன பண்ணிடுறேன், அந்த பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த நூறு கொஷினை நீங்கள் அழகாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.